Hi, welcome all. 2024 SI எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பொது அறிவிலிருந்து முக்கியமான 2000 கொஷின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். டெய்லி 25 25 கொஷின்ஸாக கவர் பண்ண போகிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்ட் 1. இந்த 2000 கொஷின்ஸில் எதெல்லாம் கவர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சமச்சீர் கல்வி 6 to 12th இருக்கிற முக்கியமான கொஷின்ஸ், அதுக்கப்புறம் புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ், அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஷின்ஸ், அதாவது உங்களுக்கு தெரியுமா கண்டென்ட் கவர் ஆகும். டோட்டலாக நமக்கு வந்து 140 கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் 80 வந்து பொது அறிவில் கேட்பாங்க. இந்த பொது அறிவில் கரண்ட் அஃபேர்ஸை தாண்டி மீதி இருக்கிற கொஷின்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்ஸை தாண்டி வேறு எங்கேயுமே கேட்க மாட்டாங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல் புக்ஸை கவர் பண்ணாலே இந்த பொது அறிவு பார்ட் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். இது போக எஸ்ஐ அண்ட் பிசி எக்ஸாம்ஸில் கேட்டிருந்த முந்தைய ஆண்டு கேள்விகளும் நம்ம வந்து கவர் பண்ணிடுவோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட் கொஷின், எந்த வெப்பநிலையில் செல்சியஸ் அளவும் ஃபாரன்ஹீட் அளவும் சமமாக இருக்கும்? Answer option D, -40 degree. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 25 கொஷின்ஸுமே 2023 எஸ்ஐ எக்ஸாம்ஸில் கேட்டிருந்தது. பொதுவாக செல்சியஸ்க்கும் ஃபேரன்ஹீட்க்கும் இருக்கிற ஃபார்முலாவை வந்து கொஷினாக தனியாக கேட்பாங்க. ஆன்சர் வந்து F -32, எஃப்னா Fahrenheit, divided by 9 equal to C by 5. இப்போது இதில் செல்சியஸும் ஃபேரன்ஹீட்டும் எப்போ சமமாக இருக்கும்னு கேட்குறாங்களா? ஸோ இங்கே நீங்கள் எஃப்க்கு பதிலாக சி சப்ஸ்டியூட் பண்ணலாம். C -32 by 9 equal to C by 5. இதை நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் வந்து சி ஈக்குவல் டு -40ன்னு கிடைக்கும். இந்த கொஷின் வந்து 7th சயின்ஸில் டேர்ம் 2வில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வெப்பநிலையோட எஸ்ஐ அலகு எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து கெல்வின். வெப்பநிலையை மெஷர் பண்ணுறதுக்கு வந்து செல்சியஸ் யூஸ் பண்ணுவோம், கெல்வின் யூஸ் பண்ணுவோம், ஃபேரன்ஹீட் யூஸ் பண்ணுவோம். ஆனால் எஸ்ஐ அலகு எதுன்னு கேட்டால் கெல்வின் தான். நெக்ஸ்ட் கொஷின், முனைவர் வர்கீஸ் குரியன் என்பவர் டேஷ் புரட்சியின் தந்தை என அழைக்கப்படுகிறார். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, வெண்மை புரட்சி. பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து நார்மன் போர்லாக். நார்மன் போர்லாக். இதுவே இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை யாருன்னு கேட்டால் ஆன்சர் வந்து MS Swaminathan. கொஷினை கரெக்டாக ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், மனாஸ் உயிர்கோள காப்பகம் எங்கு அமைந்துள்ளது? Answer option A, Assam. இந்தியாவில் வந்து உயிர்கோள காப்பகம் டோட்டலாக 18 இருக்குது. அதில் தமிழ்நாட்டில் மட்டுமே 3 இருக்குது. அது எதெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து நீலகிரி, நீல்கிரிஸ், செகண்ட் வந்து கல்ஃப் ஆஃப் மன்னார், மன்னார் வளைகுடா, தேர்டு வந்து அகஸ்தியர் மலை. நெக்ஸ்ட் இந்த மேற்கு வங்கம்ல இருக்கிற உயிர்கோள காப்பகம் பேர் வந்து சுந்தரவனம், சுந்தர்பன். இந்த சுந்தரவனம் தான் உலகின் மிகப்பெரிய சதுப்பு நில காடு. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, போர்த்துகீசியர். போர்ச்சுகீஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்தியா வந்தது வந்து வாஸ்கோடகமா. எப்போ வந்திருப்பார்னா 1498 வந்திருப்பார். நெக்ஸ்ட் கொஷின், உலக எய்ட்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் நாள்? Answer option B, December 1. February 4 வந்து உலக கேன்சர் தினம்.
நெக்ஸ்ட்டு மார்ச் 24 வந்து உலக காசநோய் தினம். காசநோய்னா டிபி. நெக்ஸ்ட்டு ஏப்ரல் 7 வந்து உலக சுகாதார தினம், ஹெல்த். இது வந்து இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட் கொஷின், தமிழ் அலுவல் மொழியாக உள்ள நாடுகள் டேஷ் ஆகும். Answer option D Singapore, Sri Lanka. Next question, சூரிய உதயம் மற்றும் மறைவின் போது சூரியன் சிவப்பாக காட்சியளிக்க காரணம்? ஆன்சர் ஆப்ஷன் பி ராலே ஒளிச்சிதறல். நெக்ஸ்ட்டு வானம் வந்து ப்ளூ கலரில் இருக்குல்ல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால் அதுவும் ராலே ஒளி சிதறல் தான். நெக்ஸ்ட்டு மேகங்கள் வந்து வெள்ளை கலரில் இருக்குல்ல, அதுக்கு எது காரணம்னு கேட்டால் மீ ஒளி சிதறல். நெக்ஸ்ட் கொஷின், விண்வெளியிலிருந்து விழும் விண்கற்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும் அடுக்கு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி இடையடுக்கு. இடையடுக்குனா மீசோஸ்பியர். நம்ம பூமிக்கு அடுத்து இருக்கிற ஃபஸ்ட் அடுக்கு பேர் வந்து ட்ரோபோஸ்பியர்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து கீழ் அடுக்கு. ட்ரோபோஸ்பியருக்கு அடுத்து இருக்கிறது வந்து ஸ்ட்ராட்டோஸ்பியர்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து மீள் அடுக்கு. ஸ்ட்ராட்டோஸ்பியருக்கு அடுத்து இருக்கிறது வந்து மீசோஸ்பியர்னு சொல்லுவாங்க. அதுதான் இடை அடுக்கு. இதுக்கு அடுத்து இருக்கிறது வந்து தெர்மோஸ்பியர்னு சொல்லுவாங்க. தெர்மோஸ்பியர்னா வெப்ப அடுக்கு. தெர்மோஸ்பியருக்கு அடுத்து லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து எக்ஸோஸ்பியர். எக்ஸோஸ்பியர்னா வெளி அடுக்கு. இது வந்து ஆர்டராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கொஷினில் கேட்பாங்க. இதில் இந்த ட்ரோபோஸ்பியர் கீழே அடுக்க தான் வானிலை உருவாக்கும் அடுக்குன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த மீள் அடுக்கு ஸ்ட்ராட்டோஸ்பியரில் தான் ஓசோன் இருக்குது. ஓசோனோட ஃபார்முலா வந்து O3. Next question, கீழ்கண்டவைகளில் எந்த ஒன்று இந்திய குடியுரிமை பெறும் வழிமுறை அல்ல? ஆன்சர் ஆப்ஷன் சி சொத்துரிமை பெறுவதன் மூலம், அதாவது அக்வயரிங் ப்ராப்பர்ட்டி. நம்மளோட அரசியல் அமைப்பில் பகுதி 2ல் விதிகள் 5லேருந்து 11 இதில் வந்து குடியுரிமை பற்றி சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு குடியுரிமை சட்டம் வந்து எப்போ போட்டிருப்பாங்கன்னா ஃபஸ்ட்டு டைம் 1955ல் போட்டிருப்பாங்க. இந்த குடியுரிமை சட்டத்தில் தான் குடியுரிமை பெறுவதற்கு 5 வழிமுறையும் இழப்பதற்கு 3 வழிமுறையும் சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், பூலாங்குறிச்சி கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்ட மாவட்டம் எது? Answer option D Sivaganga. Next question, உக்ரைனின் தலைநகரம் எது? Answer option B Kyiv, KYIV. இந்த மாஸ்கோ வந்து ரஷ்யாவோட தலைநகரம். நெக்ஸ்ட் கொஷின், மின் உருகி எந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி வெள்ளியம் மற்றும் காரியம். வெள்ளியம்னா லெட்டு, காரியம்னா டின்னு. இதை வச்சு வேறு என்ன கொஷின் கேட்கலான்னா லெட்டோட அந்த சிம்பிள் என்னன்னு கேட்பாங்க, பிபி. டின்னோட சிம்பிள் வந்து எஸ்என். நெக்ஸ்ட்டு லெட்டோட அணு எண் வந்து 82, டின்னோட அணு எண் வந்து 50. நெக்ஸ்ட் கொஷின், வியோமமித்ரா என்னும் பெண் ரோபோ எதனுடன் தொடர்புடையது?
ஆன்சர் ஆப்ஷன் ஏ, ககன்யான் திட்டம். இந்த ககன்யான் திட்டம் வந்து இஸ்ரோவோடது. இந்த ககன்யான் தான் இஸ்ரோவோட முதல் மனித விண்வெளி பயண திட்டம். இந்த ரோபோ உருவாக்குனது யாருன்னு கேட்டிருக்காங்க. அதோட ஆன்சரும் இஸ்ரோ தான். இஸ்ரோ உருவான வருஷம் வந்து 1969. இஸ்ரோவோட ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து பெங்களூரில் இருக்குது. இஸ்ரோவோட கரண்ட் சேர்மேன் வந்து சோமநாத். நெக்ஸ்ட் கொஷின், உச்ச நீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி, விதி 32 இல்லைனா உறுப்பு 32. இந்த விதி 32 வந்து அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மான்னு சொன்னது யாருன்னு கேட்பாங்க. ஆன்சர் வந்து அம்பேத்கர். இந்த விதி 32 வந்து எங்கே இருக்குன்னா ஃபண்டமெண்டல் ரைட்ஸில் இருக்குது. அதாவது அடிப்படை உரிமை. அடிப்படை உரிமை வந்து நம்ம அரசியலமைப்பில் பார்ட் 3ல் இருக்குது. ஆர்டிக்கல் வந்து 12லேருந்து 35. நம்ம இப்போ தான் சிட்டிசன்ஷிப் குடியுரிமை வந்து பார்ட் 2ல் 5லேருந்து 11 பார்த்தோம். அப்படியே பார்ட் 3 வந்து 12லேருந்து அப்படியே கண்டினியூ ஆகும். நெக்ஸ்ட் கொஷின், சரியான விடையை தேர்ந்தெடு. ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி, மக்களவை வந்து 545 உறுப்பினர்கள். ஆனால் இந்த மக்களவை லோக்சபாவோட மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து 552. மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் வந்து 552. இப்போ இருக்கிற உறுப்பினர்கள் வந்து 545. ஆப்ஷன் ஏல இருக்கிற மாநிலங்களவை ராஜ்யசபாவோட உறுப்பினர்கள் எண்ணிக்கை வந்து 245. ஆனால் மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் வந்து 250. நெக்ஸ்ட்டு தமிழக சட்டமன்றம் ஆப்ஷன் பியில் இருக்குல்ல, இதோட உறுப்பினர்கள் வந்து 234. நெக்ஸ்ட்டு பாண்டிச்சேரி சட்டமன்றம் இதோட உறுப்பினர்கள் வந்து 33. நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் முகலாய பேரரசு ஏற்பட அடித்தளமிட்ட போர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, முதலாம் பானிபட் போர். இது எப்போ நடந்ததுன்னா 1526 ஏப்ரல் 21 பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் இடையே நடந்தது. இதில் பாபர் வின் பண்ணிடுவார். இந்த ஆப்ஷன் ஏல இருக்கிற கான்வா போர் எப்போ நடந்ததுன்னா 1527. இந்த ஆப்ஷன் பியில் இருக்கிற சந்தேரி போர் எப்போ நடந்ததுன்னா 1528. இதுவும் பாபர் ரிலேட்டடான போர் தான். பாபர் தான் இதில் வின் பண்ணுவார். நெக்ஸ்ட் இரண்டாம் பானிபட் போர் எப்போ நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா 1556. மூன்றாம் பானிபட் போர் எப்போ நடந்ததுன்னு கேட்டாங்கன்னா 1761. நெக்ஸ்ட் கொஷின், கிராம பஞ்சாயத்துகளின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி, 5 ஆண்டுகள். நெக்ஸ்ட் கொஷின், தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் சேகரம் ஆகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, லாக்டிக் அமிலம். இதோட கெமிக்கல் ஃபார்முலா வந்து C3H6O3. Next question, யாருடைய ஆட்சி காலத்தில் சீனாவை சேர்ந்த பௌத்த துறவி பாகியான் இந்தியாவிற்கு வந்தார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் வயல் எது?
Answer option D Mumbai high எண்ணெய் வயல். இரண்டாவது பெருசு எதுன்னு கேட்டால் ஆன்சர் வந்து குஜராத் கடற்கரை எண்ணெய் வயல், ஆப்ஷன் சியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ரொம்ப பழமையான பெட்ரோலிய எண்ணெய் வயல் எதுன்னு கேட்டால் டிக்போய் எண்ணெய் வயல். நெக்ஸ்ட் கொஷின், பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இந்திய குடியரசுத் தலைவர். இவர் தான் கடற்படை தலைவர், அதுக்கப்புறம் இராணுவ தலைவர், அதுக்கப்புறம் விமானப்படை தலைவர், 3 பேரையும் அப்பாயிண்ட் பண்ணுவார். கடற்படை தினம் எப்போன்னு கேட்டால் டிசம்பர் 4. இராணுவ தினம் வந்து ஜனவரி 15. விமானப்படை தினம் வந்து அக்டோபர் 8. நெக்ஸ்ட் கொஷின், நாச்சியார் கோயில் எந்த உற்பத்தி பொருளுக்கு புவிசார் குறியீடு பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி குத்து விளக்கு. நெக்ஸ்ட்டு பத்தமடை, அங்கே இருக்கிற பாய்க்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு ஈத்தா மொழி, அங்கே இருக்கிற தேங்காய்க்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு சுவாமி மலை, அங்கே இருக்கிற வெண்கல சிலைக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல் டேட்டாஸ் வந்து 10th ஜாகிரஃபியில் இருக்குது. நெக்ஸ்ட் கொஷின், மீ உயர் அதிர்வெண் பட்டைகளில் செயல்படும் கைபேசியில் குரல் தகவல் தொடர்பில் டேஷ் அலை பயன்படுகிறது. இதுக்கு ஆன்சர் வந்து ரேடியோ அலைகளும் கொடுத்துருக்காங்க, மைக்ரோ அலைகளும் கொடுத்துருக்காங்க. அஃபிஷியல்லையே ஏ பார் பின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான். மேபி வரப்போகிற எக்ஸாமில் ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுத்து கேட்கலாம். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றில் எது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுத்துகிறது? Answer option B virus. RH Whittaker தான் ஐந்துலக வகைப்பாட்டு முறையை வந்து முன்மொழிந்தார். எந்த வருஷம்னு கேட்டால் 1969. இந்த 5 கிங்டம் கிளாசிஃபிகேஷனில் வந்து வைரஸை இவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டார். இதை கொஷினாக கேட்பாங்க. நெக்ஸ்ட் கொஷின், இரத்த வகைப்பாட்டை கண்டுபிடித்தவர் யார்? Answer option D Landsteiner. எந்த வருஷம்னு கேட்டால் 1900. இவர் கண்டுபிடிச்ச பிளட் குரூப் வந்து ABO. Blood group பொறுத்த வரைக்கும் டோட்டலாக 4 இருக்குது காமனாக, ABO அதுக்கப்புறம் AB. இதில் இந்த ABO வந்து இவர் கண்டுபிடிச்சிட்டாரு லேண்ட்ஸ்டெய்னர். இந்த AB கண்டுபிடிச்சது யாருன்னு கொஷினில் கேட்டால் ஆன்சர் வந்து டிக்காஸ்லோ, அதுக்கப்புறம் ஸ்டர்லி. டிக்காஸ்லோ அதுக்கப்புறம் ஸ்டர்லி. இவங்க எந்த வருஷம் கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னா 1902. சரிங்களா? பார்ட் 1ல் முக்கியமான 25 கொஷின்ஸ் வந்து பார்த்துட்டோம். இது எல்லாமே முந்தைய ஆண்டு கேள்விகள் தான். நெக்ஸ்ட் பார்ட் 2ல் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களோட ரெஸ்பான்ஸை பொறுத்து நான் அடுத்தடுத்த வீடியோ வந்து வேகமாக அப்லோட் பண்ணிடுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. Thank you.